திருவள்ளூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர் மற்றும் வேலூர் உட்பட வட தமிழகத்தின் பல்வேறு இடங்களில் மழை கொட்டி தீர்த்தது. திருத்தணி மற்றும் சுற்று வட்டாரத்தில் கடந்த ஒரு வார காலமாக 100 டிகிரிக்கு ஃபாரன்ஹீட்டுக்கும் மேலாக வெயில் வாட்டி வதைத்தது. இந்நிலையில் இரவில் திருத்தணி, திருவாலங்காடு, ஆர்கேபேட்டை, கேஜி கண்டிகை, பள்ளிப்பட்டு, பொதட்டூர்பேட்டை ஆகிய இடங்களில் இடி மின்னலுடன் 2 மணி நேரம் பலத்த மழை பெய்தது. நீண்ட நாட்களுக்கு பிறகு இந்த பகுதியில் பலத்த மழை பெய்ததால் மக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.